அரிப்பு மற்றும் வலியுடன் கூடிய வெரிகோஸ் வெயினில் இருந்து விடுபடுங்கள். இந்தியாவின் நம்பர் 1 வெரிகோஸ் வெயின் மருத்துவமனை ஏவிஸ் ஹாஸ்பிட்டலில் ஆலோசனை பெறுங்கள்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே தவெக கட்சி அலுவலக திறப்பு விழாவில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் கலந்து கொண்டார். காலை 10:30 மணிக்கு திறப்பு விழா என்று கூறப்பட்டிருந்த நிலையில் காலை முதலே ஏராளமான தொண்டர்கள் வந்திருந்தனர். ஆனால் மாலை 5:30 மணிக்கு ஆனந்த் வந்தபோது அவரை வரவேற்க ஏராளமானோர் திரண்டதால் கடும் நெரிசல் ஏற்பட்டது.
அரிப்பு மற்றும் வலியுடன் கூடிய வெரிகோஸ் வெயினில் இருந்து விடுபடுங்கள். இந்தியாவின் நம்பர் 1 வெரிகோஸ் வெயின் மருத்துவமனை ஏவிஸ் ஹாஸ்பிட்டலில் ஆலோசனை பெறுங்கள்.